தை அமாவாசை. இந்த தை அமாவாசை எத்தகைய சிறப்பு வாய்ந்ததுன்னு தெரியுங்களா? 2025ஆம் ஆண்டின் முதல் அமாவாசையாக வரும் தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. தை 16வது நாள். இந்த அமாவாசை திதியானது ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10 மணிக்கு துவங்கி ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 வரை நீடிக்கிறது. அமாவாசைகளில் மிக முக்கியமான அமாவாசை ஒன்றுதான் இந்த தை அமாவாசை. இதற்கு பல்வேறு சிறப்புகள் உள்ளது. திருக்கடையூர் தலத்துடன் நெருங்கிய தொடர்புடையது இந்த தை அமாவாசை. சிவபெருமான் காலனை சம்ஹாரம் செய்து மார்க்கண்டேயருக்கு சிரஞ்சீவி வரம் அளித்தது. அன்னை அபிராமி அபிராமி பட்டருக்காக தை அமாவாசை அன்று முழு நிலவை காட்டியது. இது அனைத்துமே திருக்கடையூரில்தான். இங்கு அமாவாசை அன்று விழா எடுத்து மிக சிறப்பாக அபிராமி அமாவாசை அன்று நிலவு காட்டிய உற்சவம் நடைபெறும். பொதுவாக அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாளாகும். சமஸ்கிருதத்தில் அமா என்றால் ஒன்று சேர்வதும் வாசிய என்றால் வசிப்பது என்று பொருள். தமிழ் மாதங்களில் 10வது மாதமாக வரும் தை அமாவாசை முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற அமாவாசை நாளாகும். பித்ருதோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி ஆகியவை கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய நாளாக கருதப்படுகிறது இந்த தை அமாவாசை. புரட்டாசி அமாவாசை அன்று பூமிக்கு வந்த பித்ருக்கள் முன்னோர்கள் இந்த தை அமாவாசையில் திரும்பி செல்வதாக ஐதீகம். எனவே அவர்களுக்கு இந்த பூமியிலிருந்து விடை கொடுக்கும் பொருட்டு தை அமாவாசை அன்று முன்னோர் வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். இதனால் பித்ருக்கள் சாபம் முழுமையாக நீங்கும் என்பது ஐதீகம்.